Kelakkiyar Siddhar கோவில் ஸ்தாபிச்சு 108வது நாள் விழா வருகிற புதன்கிழமை 27/8/2025 விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கற்பக விநாயகர் சிலையும் பிரதிஷ்டை பண்ணுறோம். 108வது நாள் விழாவையும் நம்ம சிறப்பாக கொண்டாட இருக்கோம். அன்னதானமும் இங்கே நடக்க போகுது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா 108வது நாள் அப்படிங்கிறங்காட்டி 108 லிட்டர் பால் அபிஷேகம், 108 லிட்டர் சந்தன அபிஷேகம், 108 லிட்டர் திருமஞ்சனம் அபிஷேகம், 108 லிட்டர் பன்னீர் அபிஷேகம், 108 தேங்காய் உடைக்கிறோம், 108 கிலோ விபூதி திருநீரால் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணி அதையுமே எல்லாத்தையுமே மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். அன்னைக்கு வரவங்களுக்கு மட்டும் இது எல்லாமே கிடைக்கும். கொரியர் பண்ணி வைக்க முடியாது. அவசியம் நேரில் வாங்க. கற்பக விநாயகர் எதற்காகனா வினைகளை தீர்ப்பவன் விநாயகன். நம்ம சொத்துலேயே ஒரு வில்லங்கம் இருக்குது அப்படின்னா வில்லங்கத்தை தீர்க்கிறதுக்கு நமக்கு அதிகப்படியான புத்தி கூர்மை இங்கே தேவைப்படுது. அதனால தான் நீங்கள் அட்வொகேட்டுக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற அட்வைஸ் வந்து நம்ம ஏற்றுக்கக்கூடியதாகவும் இருக்கும், சட்டமும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நுணுக்கமான அறிவு யார் கொடுப்பார் அப்படின்னா விநாயகன் தான் கொடுப்பார். அதனால நம்ம கோவிலில் கற்பக விநாயகர் அவர் செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவர், புத்தியிலையுமே வல்லவர், யமனையுமே ஏமாற்றக்கூடியவர். யமனை ஏமாற்றி உங்கள் ஆயுளையுமே காப்பாற்றக்கூடிய சக்தி விநாயகர் பெருமானுக்கு உண்டு. நீங்கள் ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, ஒரு யாகமே நடத்தினாலும் சரி, முதல்ல ஒரு மஞ்சளில் ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதன் பிறகு தான் எல்லா யாகத்தையுமே எல்லாருமே நடத்துவாங்க. முதல் முதல் அப்படின்னு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்றைக்குமே விநாயகர் பெருமானுக்கு தான் உண்டு. கணபதி ஹோமம் நடத்தி தான் நம்ம ஒரு தொழில், வீட்டுக்கு புண்ணியாச்சனை இது எல்லாமே பண்ணுறோம். இந்த நாளில் இன்னொரு சிறப்பு என்னென்னா நம்ம யாகத்தில் அக்ஷய பாத்திரங்கள் 108 வைக்கிறோம், 108 பஞ்சகவ்ய விளக்கு வைக்கிறோம், வலம்புரி சங்கு 108 சங்கு வைக்கிறோம், ஐயாவோட ஃபோட்டோ, பிரசாதம் இது எல்லாமே 108 நம்ம யாகத்தில் வச்சு பூஜிச்சு அதை கொடுக்குறோம். 108 மட்டும்தான் இந்த பூஜையில் வைக்கப்படும். யாருக்காவது இந்த அக்ஷய பாத்திரம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஐயாவோட ஃபோட்டோ கார் டேஷ்போர்டில் வைக்கக்கூடிய அளவுக்கு சின்ன ஃபோட்டோ முதற்கொண்டு கீ செயின்லேருந்து எல்லாமே கிடைக்கும். தமிழகம் முழுவதில் இருக்கிற மொத்த பக்தர்களும் வருகிற ஆகஸ்ட் மாதம் 27/8 விநாயகர் சதுர்த்தி அன்று காலையில் 9 மணிக்கு இங்கே சிலை பிரதிஷ்டை நடக்கும். அனைவரும் வாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் முதலாவது ஈரோடு பஸ் ஸ்டாண்டு வரணும். ஈரோடு டு பவானி ரூட்டில் பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நீங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி நீங்கள் கோவிலுக்கு வரணும். கூகுள் மேப்பில் kelakkiyar Siddhar Devasthanam அப்படின்னு அடிச்சிங்கனாலும் லொக்கேஷன் வரும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வரலாம். பவானி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ரோடு கவுந்தப்பாடி ரோடு. ஆனால் கவுந்தப்பாடிக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. நிறைய பேர் கவுந்தப்பாடியே போயிடுறாங்க. நீங்கள் யாரும் கவுந்தப்பாடி போக வேண்டாம். பவானி பைபாஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் தான். பவானியில் இருந்து தான் பக்கம். ஈரோடு டு பவானி நீங்கள் வரணும். கேளக்கியர் சித்தர் நமோ நமக. உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க அனைவரையும் கூட்டிகிட்டு நேரில் வாங்க.